யெகோவா ஈரே ஆண்டவரே, எங்களை கைவிடாத தெய்வமே ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும் ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடாத நேசர் ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி அப்பாவை பார்த்து நம்ம சொல்ல போறோம். ரெண்டு கரத்தை நீங்க உயர்த்துறது பாத்தீங்கன்னா ஒரு வெற்றிக்கு அடையாளம் தான், வெற்றிக்கு அடையாளம். அப்பாவை நீங்க மகிமைப்படுத்துறீங்க, அப்பாவை மகிமைப்படுத்துறீங்க. என்ன முன்னாடி நின்னு ஆராதிக்கிற என்ன நீங்க மகிமைப்படுத்தல, அப்பாவை மகிமைப்படுத்துறீங்க. நீங்க தூக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை இந்த 9வது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்க விசுவாசிங்க. எந்தெந்த காரியத்துல நீங்க தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கிறீங்க, அந்த தோல்வியை கூட கர்த்தர் இந்த நாள்ல ஒரு ஜெயமாக கர்த்தர் மாற பண்ணுவார். ஏன்னா உலகத்தை ஜெயிக்கிற ஜெய கிறிஸ்துவாக இயேசு இருக்கிறார். அந்த ஜெயத்தை தர அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். நம்முடைய அப்பா சாதாரணமான தேவன் அல்ல, அவர் பூரண அழகுள்ளவர், அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர், அவர் சாரோனின் ரோஜா, அவர் பள்ளத்தாக்கின் லீலி. உன்னத பாட்டில் அவரை அழகா வர்ணித்து சாலமோன் எழுதியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவனைத்தான் நானும் நீங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. சாரோனின் ரோஜாவே, என் ஆத்மநேசரே, பழுதற்ற இரத்தமே, தேவாட்டு குட்டியே. சாரோனின் ரோஜாவே, என் ஆத்மநேசரே, பழுதற்ற இரத்தமே, தேவாட்டு குட்டியே. அழகுள்ளவர் நீர், அழகுள்ளவர், பதினாயிரங்களில் சிறந்தவரே. அழகுள்ளவர் நீர், அழகுள்ளவர், பதினாயிரங்களிலும் சிறந்தவரே. ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே. கரங்களை உயர்த்தி அப்பாவுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? நீர் அழகுள்ளவர் ஆண்டவரே. நீர் பதினாயிரங்களில் சிறந்தவர் அப்பா. எங்களையும் அப்படித்தான் நீங்க எங்களை வச்சிருக்கிறீங்கப்பா. உங்க பார்வையில நாங்களும் ஆண்டவரே விசேஷித்தவர்கள் அப்பா. உங்க பார்வையில நாங்களும் ஆண்டவரே அழகுள்ளவர்கள் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உறவுகள் பிரிந்த போதிலும், நண்பன் என்னை வெறுத்த நாளிலும், துணையாக வந்த அன்பினை மறந்திடேனே. உறவுகள் பிரிந்த போதிலும், நண்பன் என்னை வெறுத்த நாளிலும், துணையாக வந்த அன்பினை மறந்திடேனே. துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் என் மணவாளரே. துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் என் மணவாளரே. ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே. வியாதியின் படுக்கையிலே, நம்பிக்கை இழக்கையிலே, தழும்பினால் சுகம் தந்த மருத்துவரே. வியாதியின் படுக்கையிலே, நம்பிக்கை இழக்கையிலே, தழும்பினால் சுகம் தந்த மருத்துவரே. பரிகாரியே, பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே. பரிகாரியே, பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே. ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே. உறவுகள் பிரிந்த போதிலும், நண்பன் என்னை வெறுத்த நாளிலும், துணையாக வந்த அன்பினை மறந்திடேனே. உறவுகள் பிரிந்த போதிலும், நண்பன் என்னை வெறுத்த நாளிலும், துணையாக வந்த அன்பினை மறந்திடேனே. துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் என் மணவாளரே. துணையாளரே, துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் என் மணவாளரே. ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா, தாவீதின் மைந்தனே.